அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது கோயம்புத்தூர் பீளமேடுல இருக்கிற ஆனந்த சாய்பாபாவுடைய ஒரு அற்புதமான தரிசனம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஹேர் ஃபாலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு எளிமையான முறையில் இதை எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் எடுத்திருக்கிறது வெந்தயம் தான். ஒரு 2 ஸ்பூன் வெந்தயத்தை முதல் நாள் நைட்டே வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுறேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சு காலையில் எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து பொதுவாகவே உடல் உஷ்ணத்தை தணித்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே உதவக்கூடியது வெந்தயம். அதுக்கடுத்தது நம்ம ரெண்டாவதாக எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தான். பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால முடி கொட்டுற பிரச்சனையை ஸ்டாப் பண்ணும். அதுக்காக தான் நம்ம நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். மூணாவதாக எடுத்திருக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் சல்பர் கண்டென்ட் அதிக அளவில் இருக்கிறதுனால புது முடிகள் வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். சின்ன வெங்காயத்தை நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். அதே போல் நெல்லிக்காயும் நம்ம சின்ன சின்னதாக வெட்டி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி சேர்த்தாம நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வேணும்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு சுத்தமான கிளாத்தில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஜல்லடையில் போட்டு வடிகட்டணும் அப்படின்னா நல்லா வந்து அந்த எசன்ஸ் இறங்காது. இந்த மாதிரி நீங்கள் துணியில் வடிகட்டும் பொழுது அந்த எசன்ஸ் வந்து ஃபுல்லாகவே நல்லா இறங்கி கொடுக்கும். இப்போ இதை நல்லா வடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம தண்ணி சேர்த்தாமலேயே அதில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 150 ml வரைக்கும் இந்த ஜூஸ் கிடச்சிருக்கு. இது கூட நம்ம ஏற்கனவே வெந்தயத்தை ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மூணையும் ஒன்றா கலந்து நம்ம அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலோ அல்லது ஒரு சாதாரண வாட்டர் பாட்டிலில் அந்த மூடியில் ஓட்டை போட்டு நீங்கள் அதை அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வேணாலும் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் முன்னாடியே எடுத்து வச்சு அதனுடைய ஜில்னஸ் எல்லாம் போனதுக்கப்புறமா தான் நீங்கள் உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணணும். ஜில்லோடு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சளி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த ஹேர் டானிக் உங்கள் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் நாள் நைட்டே வந்து நீங்கள் தலையில் கண்டிப்பாக எண்ணெய் வச்சுருக்கணும். ஒரு வாரத்தில் 3 நாளைக்கு இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் இது யூஸ் பண்ணதுக்கான ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுன்னா, உச்சந்தலையிலேருந்து உங்களுடைய முடியினுடைய நுனி வரைக்கும் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முடியினுடைய வேர்க்கால்களில் போட்டு நல்லா ஒரு லைட்டான மசாஜ் கொடுங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்க அப்படின்னா தண்ணி மாதிரி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் இதை கண்ணுக்கு படாத மாதிரி போடுங்க. ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம். குழந்தைங்களுக்கு போடும்போது 10 வயசு குழந்தைங்களுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் நீங்கள் இதை போடுங்க. எப்போவுமே நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்டர் பேஸில் இருக்கக்கூடிய ஹேர் பேக்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது ஒரு மாதம் போட்டு அந்த முடி கொட்டுற பிரச்சனை கொஞ்சம் ஸ்டாப் ஆனதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட் பேஸில் இருக்கக்கூடிய ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். பேஸ்ட் பேஸில் இருக்கக்கூடிய ஹேர் பேக் வீடியோவும் நான் ஒன்று போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த சப்போர்ட்டில் தான் அடுத்தடுத்து தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனும் எனக்கு வரும். இந்த வீடியோவை முழுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்பவுமே நன்றி. அடுத்த ஒரு நல்ல தலைப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.